Hi everyone, இந்த காணொலியின் மூலம் பல அரிய தகவல்கள் உங்களுடன் ஷேர் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாம் அனைவருக்குமே நன்றாக தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் கடைசி ஏப்ரல் மாதத்தின் முதல் தொடக்கத்தில் சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அதாவது இப்பொழுது கும்பராசியில் இருக்கக்கூடிய இந்த சனி என்ற கிரகம் மீன ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். ஒரு புதிய தொடக்கத்தை மீனத்தில் அவர் ஆரம்பிக்க இருக்கிறார். ராசி மண்டலத்தின் கடைசியான ராசி என்பது மீனம். இந்த மீனத்தில் அவரது பயணம் முடிந்து விட்டது என்றால் முழுவதுமாக ஒரு வட்டம் முடிந்து பிறகு மேஷத்தில் அவர் தொடங்குவார். பொதுவாக ஒரு ராசியில் இரண்டரை வருடம் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் கும்பராசியில் கிட்டத்தட்ட வக்கரம் அதிசாரம் என்று மூன்று வருடங்கள் தங்கிவிட்டார். மகரம் கும்பம் இந்த இரண்டு ராசியுமே சனி பகவானுக்கு சொந்த வீடு. இப்பொழுது காலபுருஷ ராசி சக்கரத்தின் கடைசி ராசியான மீனத்தில் அவர் சஞ்சாரம் செய்யவிருப்பது என்பது சனி என்ற கிரகம் தனது சொந்த வீட்டை விட்டு குரு பகவானின் வீட்டுக்கு வரவிருக்கிறார். இதனால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கவிருக்கிறது? பிளானட் ஆஃப் டெஸ்டினி என்று இந்த சனி என்ற கிரகத்தை குறிக்கப்படுவது உண்டு. அதாவது விதியில் ஏற்படக்கூடிய அந்த முக்கியமான மாற்றங்கள் இந்த சனி பகவானுக்கு தொடர்பிருக்கிறது. இதனால் தான் கைரேகை சாஸ்திரங்களில் கூட இந்த நடுவிரல் என்று சொல்லக்கூடிய விரலுக்குண்டான ரேகையைத்தான் லைன் ஆஃப் டெஸ்டினி என்று அழைப்பார்கள். இந்த நடுவிரல் தான் சனி பகவான் குறிக்கக்கூடிய விரலாகும். இந்த குருவின் வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனிக்குண்டான பலன்களுக்கு எங்கே நாம் கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்களில் நாம் கவனமாக இருக்க வேண்டும்? மேலோட்டமா நீங்கள் இப்பொழுது நல்லா இருப்பீர்கள், நீங்கள் இப்பொழுது கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் பலன்களை முடிந்தவரை துல்லியமாகவே இந்த பலன்களில் நாம் பதிவிடவிருக்கிறோம். எனவே முழு பலனையும் நீங்கள் கிரகித்து கொண்டு பயனடைய வேண்டும் என்பதுதான் இந்த பதிவின் மைய நோக்கம். துளாராசியை எடுத்துக்கொள்வோம். இந்த சனி பயிற்சியில் முதல் தரமான ராஜயோகத்தை பெறக்கூடிய ராசி துளாராசி. நூத்துக்கு இருநூறு மார்க் என்று சொன்னாலும் அது கம்மி என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதன் காரணம், துளாராசிக்கு முதல் தரமான ராஜயோகத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் சனி பகவான் என்பது இறைவன் இட்ட விதி. இவர் ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு திரிகோணத்துக்கும் அதிபதியாக வருகிறார். அசுப கிரகங்கள் மூணு ஆறு பதினொன்னாம் வீடுகளில் வரும் பொழுது இவை பூரணமான நல்ல பலன்களை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். இங்கு ஆறாம் வீடு என்பது சனி பகவான் அவர்களுக்கு ராஜயோகத்தை துளாராசிக்காரர்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது.
இதுநாள் வரை துளாராசிக்காரர்கள் எவ்வளவோ பிரச்சனைகளில் சந்தித்து வந்தார்கள். வெளியே சொல்ல முடியாத நிறைய பிரச்சனைகளில் இவர்கள் இதுநாள் வரை இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அனைத்து முடிச்சுகளையும் ஒவ்வொன்றாக கழட்டி பலவித கடன், நோய், வம்பு, வழக்கு போன்ற பிரச்சனைகளிலிருந்து படிப்படியாக வெளியே வரக்கூடிய அமைப்பு. முதலில் சனி பகவான் குருவின் ராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு வெற்றி என்பது கண்டிப்பாக ஏற்படும். இவர்களது நோய், கடன், எதிரி, வம்பு போன்ற விஷயங்களில் ஒரு தீர்வு என்பது ஏற்படும். இந்த நோய்க்கு இதுதான் வைத்தியம் என்று தெரியாமல் இதனால் வரை ஏராளமாக செலவு செய்திருப்பார்கள். இப்பொழுது வைத்தியத்தை மாற்றிய பிறகோ, வைத்தியரை மாற்றிய பிறகோ, அல்லது புதிதாக ஒரு வைத்திய முறையை தேர்ந்தெடுத்த பிறகு இவர்களுக்கு ஒரு தெளிவான போக்கு என்பது மட்டும் ஏற்படாமல் ஒரு தீர்வு என்பதும் இவர்கள் சார்ந்த விஷயங்களில் கிடைக்கும். வம்பு வழக்கு என்று இது நாள் வரை இருந்த நபர்கள் இதற்கு முன் சமரசத்துக்கு பேசும் பொழுது, out of the court settlement என்று பேசும் பொழுது எதிர்த்தரப்பினர் இவர்களுக்கு ஒரு பிடி கொடுக்காமல் இருந்திருப்பார்கள். இப்பொழுது அவர்களே வலிய வந்து சரி இந்த விஷயத்தை முடித்துக் கொள்ளலாம் என்பதில் தெளிவாகவும் துடிப்பாகவும் இருப்பார்கள். மேலும் சத்ருவாக இருந்தாலும் அந்த சத்ருவின் வீரியம் குறைந்துவிடும். இதனால் பூரணமாக சத்ரு தொல்லையிலிருந்து வெளிவருவது மட்டுமல்லாமல் இங்கு புதிதாக ப்ராப்பர்ட்டிகள் வாங்கக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் சனி பகவான் சொந்த ராசி சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உத்திரட்டாதி நட்சத்திரம் இங்கு நான்காம் வீட்டுக்கும் ஐந்தாம் வீட்டுக்கும் காரகத்துவமாக வருவதனால் இவர்களுக்கு அபிவிருத்தி, இவர்கள் வாங்கி வைத்த இடங்களில் ஒரு நல்ல விலை, அதன் மூலம் நல்ல லாபம், அதன் மூலம் புத்திரர்களுக்கு நல்ல ஐஸ்வர்யங்கள், சம்பத்துக்கள், வயதை அனுசரித்து வெளிநாட்டுக்கு சென்று படிப்பதாக இருந்தாலும் அல்லது வேலை வாய்ப்பாக இருந்தாலும் அல்லது அவர்களுக்கு நிரந்தரமான சொத்துக்கள் கட்டி கொடுத்து அதன் மூலம் தொலைநோக்கு பார்வையில் ஒரு வருமானம் ஈட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் படிப்படியாக இவர்கள் மேலே ஏறி வரக்கூடிய காலகட்டம். இந்த ஒரு இரண்டரை வருடத்தை நீங்கள் உபயோகித்துக் கொண்டால் நீங்கள் இது நாள் வரை காத்திருந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கைகளில் வந்து அனுகூலமாக அமையும். பிறகு சனி பகவான் ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் புதன் என்பவர் உங்களது ராசிக்கு ஒன்பது பன்னெண்டு அதிபதியாக வருவதனால் கண்டிப்பாக வெளிநாடு அமைப்பு, வெளிநாடு தொடர்பு, வெளிநாட்டில் வியாபாரம் அமைக்க வேண்டும், புது கிளைகள் போட வேண்டும், நிறைய ஆட்களை நியமிக்க வேண்டும், புது யுக்திகள், புது டெக்னாலஜி போன்ற விஷயங்களில் வெளிநாடுகளிலிருந்து நாம் நம் நாட்டில் இறக்குமதி செய்து அதன் மூலம் பல வாடிக்கையாளர்களை ஈட்ட வேண்டும், சுப செலவுகள் செய்ய வேண்டும், ஐஸ்வர்யங்கள் அனுகூலமாக பெற வேண்டும் போன்ற அனைத்து விஷயங்களும் பூரணமாக துலா ராசிக்கு இருக்கிறது. இந்த இரண்டரை வருடமும் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பூரணமான ஜாக்பாட் என்று சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. வாழ்த்துக்கள் நண்பர்களே. நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்யும் பொழுது காரகத்துவம் பாவகத்துவம் அடிப்படையில் எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் என்பதை மிகவும் விளக்கமாக சொல்லி அதற்குண்டான பரிகாரங்களையும் சொல்லியிருக்கிறோம். உங்களது நட்புகளுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை நீங்கள் பகிர்ந்திடுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருக்கவும். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள்.